திருமாவளவனுடைய அரசியலை முன்னெடுத்துச் செல்வதற்கான நேரம் தொடங்கி இருக்கிறது. அது விசை உருவாக்கி கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளுடைய அடிமட்டத்தினுடைய பிரதிபலிப்பாக அவர் பேசியிருக்கிறார். அதில் எந்த விதமான இதுவும் இல்லை.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேடையில பேசின பேச்சுகள் அப்ப சரியானதுதான் நினைக்கிறீங்களே? நேத்து
நூறு சதவீதம் சரியானது. அரசியல் தளம் மாறும். இன்னும் ஓராண்டுகள் இருக்கிறது. எது வேண்டுமானாலும் மாறலாம். களம் சரியாக இருக்கிறது.
பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கூடிய விரைவில் திருமாவளவனுடைய உண்மை முகம் வெளியில வரும்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு பக்கம் விஜயோட மேடையை பகிர்ந்துகிட்டு இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சங்பரிவார் கும்பல்களுக்கு இதே பிழைப்புவாதமாக போயிருக்கிறது. என்னை பொறுத்தவரை எழுச்சி தமிழர் அவர்கள் தெளிவான அரசியல் நீரோட்ட பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். விஜய் அவர்கள் இந்த தேசத்தில் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுதான் என்கிற வகையில் ஒரு மனிதனுக்கு இரண்டு கைகள் இருப்பதைப் போல இந்த தேசத்திற்கும் இரண்டு தத்துவ கொள்கையில் தேவை. ஆகையால் திராவிடம் என்பது சமூக அடிப்படையில் மாற்றங்களை உருவாக்குகிற ஒரு சொல்லாடல் மட்டுமே. ஆகையால் திராவிடம் என்பது சமதர்மத்தை உருவாக்கக்கூடிய சொல்லாடல். அதைத்தான் அயோத்திதாச பண்டிதர் அந்த மண்ணிலே விதைத்திருக்கிறார். விஜய் அவர்கள் ஒருபுறம் திராவிடத்தையும் இன்னொரு புறம் தமிழ் தேசியத்தையும் பேசி கொண்டிருப்பது எழுச்சி தமிழர் அவர்களுடைய தத்துவ கொள்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு அடுத்த தலைமுறை தோன்றியிருக்கிறது தமிழ்நாட்டில். அது விஜய் என்கிற தத்துவம்தான். ஆகையால் இந்த தத்துவம் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மண்ணிலே விதைத்திருக்கிற தத்துவம், அந்த தத்துவத்தை சரியாக எடுத்து செல்கிற காரணத்தால் தான் தமிழிசை போன்றவர்களுடைய முகங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மக்களால் அங்கீகரிக்க மறுத்தவர்கள். ஆகையால் அவர்களுக்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் பேசுவதற்கு வாய்ப்பு ஏதோ அடையாளப்படுத்துவதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் தமிழ்நாட்டில் பாஜக என்கிற ஒரு சித்தாந்த கொள்கையிலும் அந்த இயக்கமும் வேரோடும் வேரோடு மண்ணோடும் அழிக்கப்படுவதற்கான மூல சக்தியாக இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற அரசு படை, அதிகாரப்படை இன்றைக்கு கோலோச்சி நிற்கிறது. தமிழிசை முகம் கிழித்து தொங்கவிடப்படும். பாஜக என்கிற பாசிச கட்சி தமிழ்நாட்டில் அடியோடு துடை தெரியப்படும். அந்த வகையில் இன்றைக்கு இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக அடுத்த தலைமுறை உருவாகியிருக்கிறது. அந்த தலைமுறைக்கு விஜய் அவர்கள் ஒரு தத்துவ கொள்கையோடு சென்று கொண்டிருப்பது தமிழிசைக்கு பிடிக்கவில்லை. ஆகையால் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஓகே, இப்போ விஜய் அவர்கள் திருமாவளவனுடைய தத்துவத்தை கரெக்டா கொண்டு போறாருன்னா வருங்காலத்திலயோ இல்ல இருபத்தி ஆறுல ஆதவ் அர்ஜுனா சொன்ன மாதிரி விஜய் விசிக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள். அரசியல் தளம் மாறும். இன்னும் ஓராண்டுகள் இருக்கிறது. எது வேண்டுமானாலும் மாறலாம். களம் சரியாக இருக்கிறது.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேடையில பேசின பேச்சுகள் அப்ப சரியானதுதான் நினைக்கிறீங்களே? நேத்து
நூறு சதவீதம் சரியானது. விடுதலை சிறுத்தைகளுடைய அடிமட்டத்தினுடைய பிரதிபலிப்பாக அவர் பேசியிருக்கிறார். அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. இன்னொன்று, அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் ஆஃப் வாய்ஸில் அவர் பேசியது என்னென்னா, அவர் ஒரு விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் என்கிற வகையில் பேசவில்லை. வாய்ஸ் ஆஃப் காமனுடைய ஒரு நிறுவன தலைவர் என்கிற முறையில் அவர் பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு சரியானதான். அது விடுதலை சிறுத்தையினுடைய அடிமட்டத்தினுடைய பேச்சாக அமைந்திருக்கிறது.
விஜய் திருமாவளவனுக்காக அரசியலை உருவாக்குவோம்னு குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கான நேரம் வந்துட்டு தான் நினைக்கிறீங்களா?
திருமாவளவனுடைய அரசியலை முன்னெடுத்துச் செல்வதற்கான நேரம் தொடங்கி இருக்கிறது. அது விசை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
விஜய் திருமாவளவன் தலைமைக்கு கீழே ஒர்க் பண்றதுக்கு ஒத்துக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா தன்னை தானே முதன்மை வேட்பாளராகவும் முதல்வர் வேட்பாளர் நிறுத்துவாரு.
இல்லை, தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அப்புறம் என்ன வேற? விஜய் அவர்கள் தலைவருடைய கொள்கையின் சித்தாந்த அடிப்படையில் செயலாற்ற தொடங்கியிருக்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டு நேற்று புத்தக வெளியீட்டு விழா.
ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியது தவறுன்னு திருமாவளவன் சொல்றாரு.
தவறுன்னு அண்ணன் சொல்லலையே, அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று தான் சொல்லியிருக்கிறார்.
ஆனா கூட்டணி சம்பந்தமாக அவர் பேசியது தவறுன்னு குறிப்பிட்டிருக்காரு.
இல்லை, கூட்டணி சம்பந்தமாக எதுவும் பேசவில்லை. மன்னராட்சி முறை நடக்கிறது என்று சொன்னதின் அடிப்படையில் தலைவர் அவர்கள் இல்லை, மக்களாட்சி தத்துவத்தை ஏற்று இந்த அரசு நடக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை தவறானது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதை திருத்திக் கொள்வார் என்று நம்புவோம்.
நன்றி.
நன்றி.